திடீர் விவாகரத்து முடிவு. Senthil ganesh க்கு ரெண்டாவது திருமணம் உறுதியாயிடுச்சாம். இதனால Rajalakshmi இப்போ வீட்லயே ஒரு சில தவறான முடிவுகளை கையில எடுத்திருக்காங்க. Rajalakshmi, Senthil ganesh இவங்களை பார்த்த செய்திகள் தான் இப்போ இணையத்துல அதிகமாக பகிரப்பட்டுட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, Senthil ganeshக்கும் Rajalakshmiக்கும் இடையில இப்போ கடுமையான சண்டை வெடிச்சிருக்கான். அதற்கு காரணமே Senthil ganesh நடிச்சிட்டு இருக்க அந்த படங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில நடிகை கூட ரொம்ப நெருக்கமா பழகிட்டு இருக்காரு. அந்த நடிகை கூட அதிகமா வெளியில போறாரு. சொல்லப்போனா ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கிட்ட ஒரு கணவன் மனைவி மாதிரி பழகிட்டு இருக்காங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ரெண்டு பேரும் வெளியே ஒன்றா தான் போறாங்க. எந்த ஒரு பார்ட்டிக்கு போனாலும் ரெண்டு பேரும் ஒன்றா போறாங்க. Senthil ganesh அதிகம் அவருடைய வீட்டுக்கே போறதில்ல, அவருடைய மனைவி கிட்ட சரியா பேசுறதே இல்லை அப்படின்னு ஒரு சில செய்திகள் இணையத்துல வெளியாகிட்டு இருக்கு. அதற்கேற்ற மாதிரி தான் Rajalakshmi இப்போ உண்மையை உடைச்சிருக்காங்க. நியூஸ்ல வர செய்தி எல்லாமே உண்மைதாங்க. Senthil ganesh இந்த அளவுக்கு மாறுவார்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆரம்பத்துல எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த வாய்ப்பு கிடைச்சிடாதா, இந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னா நாம நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சாதனை பண்ண மாட்டோமா, இதனால நம்ம குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு போயிடாதா அப்படின்னு எவ்வளோ கஷ்டப்பட்டோம். முன்னேறி தான் நாங்கள் இந்த ஒரு இடத்துக்கு வந்தோம். ஆனால் நாங்கள் ஆசைப்பட்டது Cinema வில் ஒரு பாடகராக நம்மளுடைய கிராமப்புற பாடல்களை பாடி நம்மளுடைய தமிழ் பண்பாட்டை முன்னேற்றணும், அதன் வழியாக நம்ம முன்னேறணும் தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆனால் அவருடைய நண்பர் ஒருத்தர், அவர் தான் எல்லாத்துக்குமே காரணம். Cinema வில் நீ சாதிக்கணும் அப்படின்னா வெறும் பாடகராக மட்டும் இருந்தால் போதாது. எத்தனையோ மியூசிக் டைரக்டர் ஹீரோ ஆகுறாங்க, எத்தனையோ காமெடி ஆக்டர் ஹீரோ ஆகுறாங்க. நீலாம் ஒரு ஹீரோ மெட்டீரியல், கண்டிப்பாக நீலாம் ஹீரோவானா தமிழ்நாட்டில் கூட எல்லா கிராமப்புற மக்களும் உனக்கு ஆதரவு தருவாங்க, அதன் மூலிமா நீ இன்னும் பிரபலமாகலாம் அப்படின்னு அவரை பேசி ஆசை வார்த்தை காட்டி அவரை இப்படி Cinema வில் நடிக்க வச்சாரு. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நமக்கு இதெல்லாம் வேணாம், நாம் பாடகராகவே இருக்கலாம்னு. ஆனால் அவர் கேட்கல. Cinema ஒரு மோகத்தில் அவர் எடுத்த அந்த தவறான பாதை இன்னைக்கு என் குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் அழிச்சிருச்சு. ஏன்னா அவர் இப்போது அடுத்தடுத்து ஒரு சில படங்கள் நடிக்கிறாரு, அதில் ஒரு சில படத்தை இவரே தான் தயாரிக்கிறாரு. நாங்கள் Cinema வில் பாடகராக ஆரம்பித்து ஒன்றும் பெருசாக சாதிச்சிடல, ஆனால் அதுக்குள்ளேயே நான் படம் நடிக்க போகிறேன்னு சொல்லி இப்போது நாங்கள் சம்பாரித்த பணம், நாங்கள் கட்டின வீட்டோடைய பத்திரத்தெல்லாம் அடகு வச்சு அதை கொண்டு போய் இப்போது அவர் படம் பண்ணிகிட்டு இருக்காரு. சரி, எப்படியோ நல்லது நடந்தால் சரிதான் நானும் ஆசைப்பட்டேன். ஆனால் அவர் அப்படியே விட்டுடல. அவரை அழைச்சிக்கிட்டு பார்ட்டிக்கு போகிறேன், பப்புக்கு போகிறேன்னு அவருடைய நண்பர்கள் ஒரு சில பேர் அவருக்கு தவறான பழக்கத்தையும் கற்றுக் கொடுத்துட்டாங்க. இப்போது அவர் ஒரு சில நடிகை கூட ரொம்ப நெருக்கமாக பழகிட்டு இருக்காரு. லாஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்தப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன். அவர் எங்கள்கிட்ட சரியாக பேசவே இல்லை. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அவருடைய மொபைலில் ஃபோன் அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர் எங்கள் முன்னாடி மொபைல் பேசுறதே இல்லை. அப்புறம் நாங்களாம் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது தான் அவர் அந்த பொண்ணு கூட நெருக்கமாக இருக்க மாதிரி நிறைய புகைப்படங்கள் அவருடைய மொபைல்லே இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே நெஞ்சே வெடிச்சு போச்சு. என்னால் தாங்கிக்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியாமல் நான் அவர்கிட்ட கேட்டுட்டேன். கேட்டதுக்கு எனக்கும் அவருக்கும் பயங்கரமான சண்டை. ஆமாம், நான் அவ கூட பழகிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு என்கிட்டயும் ரொம்ப ஓப்பனாக சொல்கிறாரு. நான் அவரை திருமணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட பேசிட்டு சண்டை போட்டுட்டு அவர் கிளம்பிட்டாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு வாழவே பிடிக்கல. எங்கள் வீட்டில் அப்படிலாம் ஒன்றும் நீ அவன்கிட்ட கெஞ்சி தான் வாழணும்னு அவசியம் இல்லை, விவாகரத்து பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க. எனக்கு இப்போது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அவரும் என் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பமே இல்லாத மாதிரி நடந்துக்கிறாரு. சொல்லப்போனால் நான் மட்டும் இப்போதைக்கு எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்கன்னு சொன்னால் அவர் உடனே டிவோர்ஸ் கொடுத்துட்டு அந்த நடிகையை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருப்பார் போல. அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது. என்னால் தாங்கிக்க முடியல. எனக்கு சுத்தமாக வாழவே பிடிக்கல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு Rajalakshmi அவங்களுடைய நண்பர்கள் சில பேர்ட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி கண் கலங்கி கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காங்க. Rajalakshmi க்கு இப்போ என்ன பண்ணுதுன்னு ஒன்றுமே புரியல. ஒருவேளை Senthil ganesh மட்டும் அந்த நடிகைக்காக என்ன விவாகரத்து பண்ணுற முடிவுக்கு வந்து விவாகரத்து பண்ணுறதுக்கான வேலையை ஆரம்பிச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக நான் உயிரோடே இருக்க மாட்டேன், தற்கொலை பண்ணி இறந்துருவேன் அப்படின்னு Rajalakshmi சொன்ன விஷயங்கள் இப்போ இணையத்தில் வெளியாகி அனைவரையுமே உச்சக்கட்ட அதிர்ச்சிலையும் சோகத்திலையும் மூழ்க வச்சிருக்கு.